கண்ணாடி நீ கஞ்சாடை நான் என் வீடு நீ உன் ஜன்னல் நான் அப்படிங்கிற பாடல் தான் என்னுடைய முதல் பாடல்.
சரி.
பிரபலமான பாடல், ஹிட் பாடல் அப்படின்னு கேட்டிங்கன்னா பியார் பிரேமா காதல், அதில் ஒரு பாடல். ஹே பெண்ணே என் நெஞ்சில் சாய்ந்து சாய்க்கிறாய், நீ அருகில் புரியாத மாயம் செய்கிறாய்ன்னு ஒரு பாடல் ஒரு பெரிய ஹிட் பாடலாக அமைஞ்சது. இன்னொரு பிரபலமான பாடல் சொல்லணும் அப்படின்னா ஓமன பெண்ணேன்னு ஒரு திரைப்படம் வந்தது.
ம்.
அதில் வந்து நீ எனதருகினில் நீ இதைவிட ஒரு கவிதை கிடையாதே அப்படின்னு ஒரு பாடல்.
சரி.
இதெல்லாம் வந்து நான் எழுதின ஒரு 30 பாடல்கள் கிட்ட எழுதியிருப்பேன். வீட்டில் அரிசி இருக்கும், அதுவே கஷ்டப்பட்டு அவங்க சேகரித்து வச்சுருப்பாங்க.
ம்.
இவர் அதை பற்றி கவலைப்படாமல் அதில் அப்படியே அள்ளி குருவிக்கு போட்டுருவார்.
புரியுது, புரியுது. ம்.
அது வந்து ஆனந்தமாக கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்கும். அதில் அவருக்கு ஒரு சந்தோஷம்.
ம்.
அவருக்கு வந்து கடன் பாக்கியெல்லாம் அவருக்கு தெரியாது.
புரியுது. ம்.
செல்லமாக்கு கோபம் வந்துடும், இந்த மாதிரி நடந்துக்கலாமா, நீங்கள் பொறுப்பு இல்லாமல் இருக்கீங்களே. தமிழகம் இன்னும் கண் விழிக்கவில்லை, அப்படியே விழித்து கொண்டாலும் அது ஒரு குழந்தை நிலையில் இருக்கிறது.
ம். ம்.
குழந்தை யாராவது கைப்பிடிச்சு தான் போகணும், குழந்தைக்கு எல்லாம் தெரியுமா?
ஆமா. அது சரி.
அந்த நிலையில இருக்கு தமிழ்நாடுங்கிறார்.
ம்.
நாளைக்கு என் பாடல்களை எல்லோரும் பாடுவார்கள், நான் அதை பார்க்கறதுக்கு இருக்கேனோ இல்லையோ நீ இருப்பேங்கிறார்.
புரியுது.
அவரை வந்து நீங்கள் பார்ப்பனர், அவர் வந்து மகா காவி பாரதி, அவர் வந்து பெருசாக ஒன்றும் பெண்ணியத்துக்கும் ஜாதி எதிர்ப்புக்கும் செய்யலை அப்படின்னு. அது வந்து எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியல. அந்த காலத்திலே அவர் எழுதுறாரு அந்த நாடகத்தில், திருமணம் செய்து வைக்கணும்னா உனக்கு வந்து பையனை பிடிச்சிருக்கா பொண்ணை பிடிச்சிருக்கா நீங்கள் உங்கள் பிள்ளைங்க கிட்ட கேளுங்கிறார்.
ம். அடடடா! ஆ.
அப்புறம் அந்த பெண் இளவரசி வந்து தன்னுடைய காதலனையே திருமணம் செஞ்சுக்கிறா. அவ்வளோதான், ரொம்ப எளிமையான கதை.
ம். சரி.
ஆனால் அந்த சம்பவம் கதையாயிடுச்சு. அதாவது இந்த சம்பவம் அடிப்படையாக வைத்து கோவில் யானைன்னு அவருக்கு ஒரு படைப்பு தோணியிருக்கு, எழுதிட்டார்.
ஓ! ம்ஹ்ம். Okay, okay.
அதுக்கப்புறம் வந்து அலுவலகத்துக்கு வந்து வேலை செஞ்சுருக்காரு,
ம்.
நிறைய ஊர்களுக்கு பயணம் செஞ்சுருக்காரு, சொற்பொழிவுகள் செஞ்சுருக்காரு.
ஆ. ம்.
இறப்பதற்கு ஒரு மாதம் முன்பு கூட ஈரோட்டுக்கு போயிருக்காரு. ஈரோட்டுக்கு பக்கத்தில் கருங்கல் பாளையம் அப்படின்னு ஒரு இடம்.
ஓஹோ! அதாவது அந்த யானை மிதிச்சதுன்னு சொல்லப்படுற சம்பவத்துக்கு அப்புறமா, இவ்வளோ வேலைகள அவர் செஞ்சிருக்காரு.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்ப அவர் இறப்புக்கு என்ன காரணம்?
இறப்புக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா, உடல் அளவில் அவருடைய அந்த நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைந்து போயிருக்கணும் சார். ஏன்னா
ம்.
இந்த யானை சம்பவத்தினாலன்னு இல்லை, இதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுது.
ம்.
என்னன்னா,
ம்.
மனதளவில் ஒரு விரக்தி நிலைக்கு வந்துட்டார்.
சரி.
போதுண்டா அந்த வாழ்க்கை.
ம். ம். ம்.
அவருக்கு வந்து புதுச்சேரியில் அவரை கட்டுப்படுத்தி வச்சது ரொம்ப அழுத்தத்துக்குள்ளான ஒரு வாழ்க்கை சார் புதுச்சேரியில்.
ம். ம்.
ஏன்னா நீங்கள் நினச்சி பாருங்க, இப்போ அவருடைய வாழ்க்கையில் இன்றைக்கு அவரை விமர்சனம் பண்ணுறாங்களே, அவர் வாழ்ந்த வாழ்க்கையில் ஒரு 1% கூட அவங்களால வாழ முடியாது,
ம். விமர்சிக்கிறவர்களால் வாழ முடியாது.
வாழவே முடியாது. அதனால அவங்களுக்கு அருகதையே கிடையாது.
புரியுது. புரியுது.
அவ்வளவு கொடுமையான வாழ்க்கை. பல பேருக்கு சொல்கிறேன், பாரதியாருக்கு மட்டும் இல்லை.
புரியுது, புரியுது. ம்.
சுதேசிகள்னு அவங்களுக்கு ஒரு பட்டப்பேர்.
ம்.
அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் தேடப்படுபவர்கள் அவங்கெல்லாம்.
சரி.
பிரிட்டிஷ் அரசாங்கம் பாரதியை கண்டு அஞ்சியது.
ம். ம்.
ஒரு நீதிபதி சொல்றார், வஉசி அவர்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துட்டு சொல்றார், வஉசியின் பேச்சை கேட்டாலோ பாரதியின் பாட்டை கேட்டாலோ செத்த பிணம் எழுந்திருக்குங்கிறார்.
அடேயப்பா! ம். ம்.
அப்பேற்பட்டவங்க. சிஐடி போலீஸ் பாரதியாரை பின்தொடர்ந்து போயிட்டே இருப்பாங்க.
ம். ம். ம்.
நம்ம மக்கள் படிக்கல அவர் கவிதையை ரொம்ப.
புரியுது.
என்னன்னா, பிரிட்டிஷ் அரசாங்கத்துடைய உத்தரவு, சிஐடி போலீஸ் வந்து பாரதியார் ஏதாவது ஒரு கவிதை பிரசுரம் பண்ணியிருக்காரா, அவர் பத்திரிகை துறையில் இருந்தார் இல்லையா, அதெல்லாம் வந்து அவங்க பார்வைக்கு போகணும்.
ஆமா. சுதேசமித்திரன்ல இருந்தாரு.
சுதேசமித்திரன், இந்தியா, நிறைய பத்திரிகைகள், அதில் ஏதாவது சர்ச்சைக்குரியதாக எழுதியிருக்காரா, அரசாங்கத்துக்கு எதிராக எழுதியிருக்காரான்னு போய் பாரு.
ம். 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 ம்.
ஸோ போலீஸோட வேலை பாருங்க, அவருடைய கவிதையை எடுத்து ஒரு மொழிபெயர்ப்பு குழுக்கிட்ட கொடுத்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அதை அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்கணும்.
ம். ம். ஓ!
இப்படி பயந்துருக்காங்க.
புரியுது, புரியுது, புரியுது.
புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன், அதாவது பத்திரிகை நடத்தணும்,
ம். ம்.
அவருடைய சொந்த ஆசைக்காக கவிதைகள் பாடல்கள் எழுதணும்,
ஆமா.
சமூக பணி ஏதாவது இருக்கும், சொற்பொழிவுகளுக்கு கூப்பிடுவாங்க,
ம். ம்.
தேசிய பணி ஏதாவது இருக்கும் கூப்பிடுவாங்க, குடும்பத்தை பார்த்துக்கணும்.
குடும்பத்த பார்த்துக்கணும். ம்.
இதையெல்லாம் தாண்டி எப்போதுமே அவர் எங்கே போனாலும் யாராவது 2 காவல்துறை அதிகாரிகள் பின்தொடர்ந்துட்டே இருப்பாங்க. இது கூட பரவாயில்ல, ஆமாம், பாரதியாரை மட்டும் பின்தொடர்ந்தா பரவாயில்ல.
அரசினுடைய நேரடி கண்காணிப்புல இருந்துகிட்டே இருக்கணும். ம்.
இப்போ செல்லம்மா அவங்க சொந்த ஊருக்கு போகிறாங்க கடையத்துக்குன்னா செல்லம்மா பின்னாடி போவாங்க.
அட பாவிகளா!
பாரதியார் யாரோ ஒரு நண்பரை பார்க்க போகிறாருன்னா அந்த நண்பரோட வீட்டுக்கு போவாங்க, அல்லது அந்த நண்பரை பின்தொடர்ந்து வந்துருவாங்க. இது கூட பரவாயில்ல, மாறு வேடத்தில் வருவாங்க.
ஓஹோ! யாருன்னு தெரியாம. ம்.
பாரதியாரை எப்படியாவது பிடிச்சு கைது பண்ணி பிரிட்டிஷ்கிட்ட கொடுக்கணுங்கிறதுக்காக.
ம். ம். ம்.
அப்போ அந்த வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நம்ம நினச்சி பார்க்கணும் இல்லையா?
புரியுது, புரியுது. இவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையில ஒரு ஒரு கடும் பிரஷர் இருந்துகிட்டே இருந்திருக்கு.
அந்த இக்கட்டுக்கு நடுவில் சன்னியாசி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு, நவரத்ன வியாபாரி மாதிரி வேஷம் போட்டுக்கலாம் போலீஸ்காரங்க வருவாங்க.
ம். ஓஹோ! ம்.
எப்படிலாம் என்னெல்லாம் மொட்டை கடுதாசிலாம் வரும்.
ஓகே.
பாரதி, நான் உன்னுடைய பள்ளிக்கூட நண்பன், உன் கவிதைகளின் ரசிகன். இன்றைக்கு சாயங்காலம் 7 மணிக்கு விளக்கை அணைத்து வைத்துக் கொள்ளாமல் காத்திரு, உன்னை வந்து பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இப்படி ஒரு கடிதாசி வருது.
ஓஹோ!
அவருக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிடுச்சு, இது வந்து காவல்துறை தான், இவங்க லட்சணம் எனக்கு தெரியும்னு அவருக்கு தெரிஞ்சிடுச்சு.
இது வந்து ம்.
சரி வா பரவாயில்ல.
ம்.
அவர் அப்படியே காத்துட்டு இருந்திருக்காரு.
ம்.
அவர் வரார், அந்த காவல்துறை அதிகாரி.
ம்.
வந்தவுடனே என்ன சொல்றாரு, சீச்சி நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்புங்கிறார். அந்த காவல்துறை அதிகாரியை பார்த்து, இப்படி ஒரு பிழைப்பு உனக்கு தேவையா அப்படின்னு கேட்குறாரு.
<laughs> ம்.
அவனுக்கு புரியல அப்ப கூட.
சரி.
இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள்.
ம்ஹ்ம்.
என்னுடைய நவரத்ன வியாபாரி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டுலாம் வராங்க போலீஸ்காரங்க.
ம். ம்.
பேச்செல்லாம் கொடுக்குறாரு, என்ன பேசணுமோ பேசு, எவ்வளோ தூரம் போறியோ போ அப்படின்லாம் பேசி கொடுக்குறாரு.
ம். ம்.
அப்புறம் திடீர்னு உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு விலை மதிப்பற்ற பல விஷயங்கள் என்கிட்ட இருக்குது, அது உன்னுடைய கவர்மெண்ட் டைரியில் எழுதி வச்சுக்கோயேன் அப்படின்னாரு. அவனுக்கு தூக்கி வாரி போடுது. இவருக்கு எப்படி தெரியும் நம்ம அரசுக்கு வேலை செய்கிறோன்னு?
அதானே.
அவன் தெரிச்சு ஓடிடுறான்.
ஓஹோ!
இப்படி ஒரு வாழ்க்கை சார்.
புரியுது, புரியுது.
இப்போ நீங்கள் முன்னாடி ஒரு கேள்வி கேட்டீங்க இல்லையா, அந்த அவர் வந்து இந்த மாதிரி புரட்சியெல்லாம் செய்கிறாரு, எல்லார் கூடயும் பழகிறாரு இணக்கமாக, ஜாதி மத வேறுபாடு இல்லாமல், பிரச்சனைகள் வந்திருக்குமான்னா, கனகலிங்கம்னு அவருடைய ஒரு சீடர், பாரதியாரால் பூணூல் அணிவிக்கப்பட்டவர்.
ம். ம். ம்.
அவர் வந்து ஒரு நூல் எழுதியிருக்காரு, எனது குருநாதர் பாரதியார் அப்படின்னு எழுதியிருக்கார்.
ம்.
அவர் வந்து பாரதியார் கிட்ட கோரிக்கை வச்சு, நீங்கள் வந்து ஒரு நாள் வந்து எங்களுடைய ஒரு சங்கத்தில் நீங்கள் பேசணும்னு சொல்லி கூப்பிட்றாரு.
ம்.
ஜாதி மத வேற்றுமைகள் பற்றி, அந்த வேற்றுமை அற்ற இந்தியா அப்படிங்கிற ஒரு தலைப்புன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அதுக்கு பாரதியார் போய் பேசுகிறாரு. அங்கேயும் கூட மாறு வேஷத்தில் போலீஸ்காரங்க வந்திருக்காங்க.
ம். அட!
அதற்கப்புறம் பாவம் பாரதியாரை கூப்பிட்டதுக்காக உள்ளூர் அந்த நீதிபதி வந்து அந்த சங்கத்துக்கு வந்து அபராதம்லாம் விதிச்சு, நீதிபதிலாம் வந்து பாரதியார் வந்து இந்த மாதிரி பேசுனதுனால, அவர் வந்து பிரிட்டிஷால தேடப்படக்கூடிய ஒருவர் இல்லையா, அவருக்கு அபராதம்லாம் விதிச்சிடுறாங்க.
ஆமா, ஆமா. ஓகே.
இன்னொரு நெகிழ்ச்சியான சம்பவம் என்னன்னா, ஒரு உளவாளி,
ம்.
அவனுடைய நோக்கம் வந்து பாரதியார் எப்படியாவது சிக்க வைக்கிறது,
ம்.
அவரை பொய் சொல்லி ஏமாற்றி தமிழக எல்லைக்குள்ளே கொண்டு வர்றது.
சரி.
புதுச்சேரி வந்து அப்போது பிரெஞ்சு ஆதிக்கத்துக்கு உட்பட்டிருந்தது, பிரெஞ்சு காலனின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம்.
ம். ம்.
மற்ற பகுதிகள், தமிழ்நாட்டில் இருந்த பகுதிகள் பிரிட்டிஷ் அரசாங்கத்தோடைய கட்டுப்பாட்டில் இருந்தது.
சரி.
நீங்கள் புதுச்சேரியை தாண்டி கடலூரில் கால் வச்சாலே கைது பண்ணிடுவாங்க பாரதியாரை.
பிரிட்டிஷ் அரசு கைது பண்ணிடும்.
ஆமாம்.
ம்.
ஸோ ஒரு நாள் அந்த உளவாளி வந்து வரான். ரொம்ப நாளாக அவர்கிட்ட நெருங்கி பழகுறான் நல்லவன் மாதிரி.
ம்.
ஒரு நாள் வாங்க வெளியில் போகலான்னு அவர் எப்படியோ கூட்டிகிட்டு போயிடுறான்.
ம்.
செல்லம்மாவுக்கு ஒரு மாதிரி பதறுது, ஏதோ சரியில்லையேன்னு அவங்களுக்கு ஒரு உள்ளூர ஒரு உணர்வு சொல்லுது.
ம்.
பக்கத்து தெருவு அவருடைய நெருங்கிய நண்பர் அரவிந்தர், பக்கத்து தெருவுக்கு போனால் கூட சொல்லிட்டு போகிற மனுஷன் நம்மக்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் அந்த நண்பரோட போயிட்டாரே.
ம். அதாவது விவேகானந்தரோட அரவிந்தனா?
இல்லை இல்லை, அதாவது இது வந்து இந்த ஸ்ரீ அரவிந்தர் அப்படின்னு அவர் ஒரு பெரிய மகான், பாரதியாருடைய நெருங்கிய நண்பர். புதுச்சேரியில் ஆசிரமம் இருக்குது, அரவிந்த ஆசிரமம், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம்.
சரிங்க. ஆமா, அரவிந்தர் ஆசிரமம் இருக்கே. ஆ.
அந்த அரவிந்தர் தான் பாரதியாருடைய நெருங்கிய நண்பர்.
சரி, சரி. ம்.
பக்கத்து பக்கத்து தெருக்கள்ல இருந்தாங்க.
ம், ம், ம்.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வேதங்கள் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவாங்க.
சரி.
அது ஒரு தனி கதை.
ம்.
பக்கத்து தெருவில் இருக்கிற அரவிந்தர் வீட்டுக்கு போனாலும் சொல்லிட்டு போவாரே, இவரே இந்த நண்பர்கிட்ட போகும்போது சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டாருன்னு அவங்களுக்கு ஒரு சின்ன நெருடல்.
சரி.
இவர் போயிட்டார், சரி வந்துடுவார், பக்கத்தில் தான் போயிருக்கணும் அப்படின்னு அவங்க காத்திருக்காங்க.
ம்.
அன்றைக்கு நாள் முழுக்க அவர் திரும்பி வரலை.
அடடடா!
இவங்க வந்து பதறி போய் பக்கத்தில் இருந்த வாவேசுவையர், மண்டயம் சீனிவாசாச்சாரியார், இவங்கெல்லாம் நண்பர்கள் சொல்கிறாங்க, யார் கூட போனார் பாரதின்னு கேட்குறாங்க.
ம்.
அவங்க அந்த அடையாளங்கள்லாம் சொல்கிறாங்க. அவங்க பதறி போய், நீ என்ன தப்பு பண்ணிட்ட செல்லமா, அவன் யார் தெரியுமா, அவன் வந்து பிரிட்டிஷ்காக வேலை செய்கிற உளவாளி, அவனுடைய நோக்கமே இந்த மாதிரி சுதேசிகளை வந்து ஏமாற்றி காசுக்காக அவன் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைச்சிருவான், பொய் சொல்லி உங்கள் மேலே வாரண்டே இல்லை, நீங்கள் வரலாம் தமிழ்நாட்டுக்கெல்லாம் பொய் சொல்லி கூட்டிகிட்டு போய் பிரிட்டிஷ்கிட்ட ஒப்படைச்சிருவான், அவங்க ஜெயிலில் போட்டுருவாங்க, என்ன அப்படி நீ விவரம் இல்லாமன்னு செல்லமாவை திட்டுறாங்க.
சரி.
அவங்களுக்கு இன்னும் பதறி போகுது, உங்களுக்கு தூக்கமே வரலை.
ம்.
அவங்க தன்னுடைய அப்பாவுக்கெல்லாம் தந்தியெல்லாம் கொடுத்துட்டாங்க, அந்த அளவுக்கு போயிடுச்சு.
சரி.
அப்புறம் அடுத்த நாள் இவர் வரார், இன்னொரு நண்பரோட வரார் பாரதி,
ஓ! ம்.
ஒரு வக்கீல் அவர்.
ம்.
அவர் வந்து பாரதியை வந்து வீட்டில் விடுறார்.
ம்.
அவர் சொல்றார் என்ன நடந்ததுன்னு. பாரதியார் எதை பற்றியும் கவலைப்படாம வாங்க மாமா சௌக்கியமானு அப்படி போகிறார். இந்த புது மாப்பிள்ளை மாதிரி மாலையோட புது வேட்டியோடலாம் வந்து இறங்குறாரு.
ஆ, ஆ.
வாங்க, மாமனாரே வந்துட்டார் ஊர்லேருந்து பதறி போய் அந்த தந்திக்கு.
ஓகே. சரி. ம். ம்.
அந்த நண்பர் சொல்றார், திருப்பாதிரி புலியூர்னு ஒரு இடம் இருக்கு கடலூர் பக்கத்தில்.
ம். ம்.
அங்கே அந்த நண்பர், இந்த உளவாளி சொன்னேன் இல்லையா, அவர் கூட்டிட்டு போயிருக்கார்.
உளவாளி. ஆ. சரி.
தற்செயலாக அந்த வழக்கறிஞர் அங்கே இருந்திருக்கார்,
ஓ! ஓ! ஆ.
பார்த்துட்டார் பாரதியாரை.
ஆ.
அவருக்கு அந்த உளவாளி யாருன்னு உண்மையிலே தெரியும், அவர் பாரதியாரையும் தெரியும்.
சரி. இவரு பாரதியாருங்கிறது தெரியும். ம்.
ஓஹோ, இவன் எதுக்காக வந்திருக்கான் ஐயோன்னு எப்படியோ சாமர்த்தியமாக பேசி பாரதியாரை அந்த நண்பர்கிட்டேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டார்.
ஓஹோ! ம்.
நல்ல வேளை செல்லமா, நான் உங்கள் கணவரை பார்த்தேன், நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன், ஜாகிரதையாக இருங்க,
ம். இந்த மாரிலாம் போகக்கூடாது.
அவன் சரியான ஆள் இல்லை, நம்பாதீங்க, நான் அங்கே இருந்திருக்கலைன்னா என்ன ஆயிருக்கும், உங்கள் கணவர் இப்போது சிறையில் இருந்திருக்கலாம், யாரு கண்டதுங்கிறாங்க.
ம். ம்.
அப்போ தான் அவங்களுக்கு நிம்மதியாகுது.
அடடடடா!
ம்.
ஆனால் அதோட கதை முடியல.
ஆ.
2-3 நாள் கழிச்சு அந்த உளவாளியே திரும்ப வரான்.
சரி, சரி.
வந்து மன்னிப்பு கேட்குறான்
ஆ.
பாரதியார் கிட்ட. ஐயா, தெரியாமல் காசுக்காக ஆசைப்பட்டு உங்களை காட்டி கொடுக்குற மாதிரி நான் நடந்துக்கிட்டேன், தவறு தான்.
ஆ.
அம்மா நீங்களும் என்னை மன்னிச்சிருங்கம்மாங்கிறான் செல்லம்மாவை பார்த்து.
அட! அட!
அவர் எதுவுமே நடக்காத மாதிரி தான், சரி நீ திருந்திட்டல்ல போ, மன்னிச்சிட்டேன் போங்கிறாரு. எதுவுமே சர்வசாதாரணமாக சொல்றார்.
ஓகே.
அவர் அப்படி ஒரு இயல்பு கொண்டவர்.
புரியுது, புரியுது, புரியுது. ம்.
முன்கோபி, பேரன்பு, ரெண்டு விதமான காம்போ.
பேரன்பும், பெரும் கோபமும். ம்.
செல்லம்மாவுக்கு கோபம் வருது.
கோவம் வருது. அட! ம்.
எப்படி இந்த மனிதனால இப்படி இருக்க முடியுது?
இவர் மேல கோவம் வருது. ம்.
இவனை போய் மன்னிக்கலாமா? இவன் பண்ணது சாதாரண வேலையா?
ம். <laughs>
இவனை போய் மன்னிக்கிறாரே அப்படின்னு அவங்களுக்கு கோபம் வருது.
சரி.
இவரை புரிஞ்சிக்கவே முடியலையே.
ம்.
அவர் வந்து அப்போ சிரிச்சுக்கிட்டே ஒரு பாடல் பாடுறார்.
ஆ. பாரதியார்.
ஆமாம், அந்த சூழல்ல செல்லம்மாவுக்காக ஒரு செல்லம்மாவை பார்த்து ஒரு பாடல் பாடுறார்.
ஆ. ஆ. ஆ.
என்ன பாடல்னா, பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே, பகைவனுக்கருள்வாய், புகை நடுவினில் தீயிருப்பதை பூமியில் கண்டோமே நன்னெஞ்சே, பகை உருவான தன் நம் அன்பன் நெஞ்சினில் பரமன் வாழ்கின்றான் நன்னெஞ்சேன்னு எழுதுறார்.
அடடே! ம்.
அவர் அப்பேற்பட்ட ஒரு மனிதர். அவன் வந்து ஒரு கொலையாளியா இருக்கலாம், ஒரு திருடனா இருக்கலாம். இப்போ என்னையும் படைத்தது இறைவன் அப்படின்னா, இப்போ எல்லாருக்குள்ளேயும் நம்ம படைப்போடைய மூலம் உள்ள இருக்கும்.
கடவுள் உள்ள இருக்கு அப்படின்னா.
ஆமாம், இப்போ வந்து வேர் என்ன ஒரு வாசகம், where there is a creation there is a கிரியேட்டர்னு ஒரு வாசகம் இருக்கு ஆங்கிலத்தில்.
ம். ம். ஆமா.
நாம் வந்து ஒரு இயற்கையை எந்த ஒரு பேரான வச்சுக்கோங்க, கடவுளோ இயற்கையோ, அதோடைய அம்சம் நமக்குள்ளே இருந்தாக வேண்டும்.
ம். ம்.
நீ வெளிப்புறத்தில் வேறையா இருக்கலாம், நீ ஒரு திருடனா இருக்கலாம், ஒரு கெட்டவனா இருக்கலாம், ஆனால் உள்ளுக்குள்ள எல்லாருக்கும் மூலம் ஒன்றுதான்.
அந்த பாட்ட திரும்ப சொல்லுங்க.
பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கருள்வாய், புகை நடுவினில் தீ இருப்பதை பூமியில் கண்டோமே. இப்போ ஒரு நெருப்பு இருக்கு, அது எரியும் போது புகை மூட்டமாக இருக்கும்.
ம். ம்.
அந்த புகையை விளக்கினாதான் நீங்கள் நெருப்பு கிட்ட போக முடியும். அதுதான் உண்மையான ஒளி,
போ முடியும். ம்.
ஒரு கவித்துவமான வெளிப்பாடு.
ம்.
பகை நடுவினில் அன்புருவான நம் பரமன் வாழ்கின்றான். அடுத்த வரி,
ஆ, அததான் இப்ப நீங்க சொல்ல வர்றீங்க.
வெளிப்புறத்தை பார்க்காதே,
ம். உள்ள வந்து கடவுள் இருக்கான்.
எல்லாருக்குள்ளையும்
பரமன் இருக்கான்.
தீயவனுக்குள்ளும் அவன் இருக்கிறான். நான் அதைத்தான் பார்க்கிறேன்.
ஆகவே அவன நான் மன்னிச்சேன்.
அவன் கெட்டவனா இருக்கலாம், அது வேற. சோர்ஸ், மூலம் எது, ஆதாரம் எது? அவனுடைய குணங்கள், அவனுடைய செய்கைகள்னா புகை மாதிரி. உள்ளுக்குள்ள அந்த மூலம் இருக்கு இல்லையா, அது நெருப்பு மாதிரி. நெருப்பை நீ எப்படி களங்கப்படுத்த முடியும்?
அது மூலாதாரம் இல்லையா அப்படின்னு பாடல் பாடுறார்.
ம். இது தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்றாரு.
மனைவியை பார்த்து பாடுறார்.
மனைவியை கன்வின்ஸ் பண்றாரா?
ஆமா.
ம்.
அவங்க குழந்தை வந்து கேட்குது.
ம்.
இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த குழந்தை கேட்குது, அப்பா உன்னை ஊர்ல எல்லாரும் நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் இப்போ வருது, முன்னாடி கேட்டீங்க இல்லையா?
ம். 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 ம்.
அப்பா ஊர்ல எல்லாரும் உன்னை பித்தன்னு சொல்றாங்களே,
பித்துக்குளி மாதிரி. ம்.
ஏன்பா? அவர் சிரிக்கிறார். பித்தன் கூட இறைவனின் நாமம் தானேங்கிறார்.
அட. ம். ம்.
சுந்தரர் வந்து சைவ சமயத்தில் நான்கு குறவர்களில் ஒருவர் இல்லையா?
ஆமா.
மாணிக்க வாசகர், சுந்தரர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர்.
ஆமா. ம்.
பித்தா பிறை சூடின்னு பாட்டு சிவபெருமான் மேல பித்தான்னு ஆரம்பிக்கிறார்.
ம். ம்.
அது இறைவனுடைய ஒரு நாமம். அந்த கதை நமக்கு தெரியும்.
ஆமா.
இறைவன் வந்து மாறு வேடத்துல வருவான், ரெண்டு பேருக்கும் வழக்கு நடக்கும் திருவெண்ணைநல்லூர்ல.
ம்.
அது இறைவன் தான் அவருக்கு தெரியாது, யாரோ ஒரு மனிதர் தான் நினைச்சிட்டு இருப்பாரு. பைத்தியக்காரனையும் திட்டுவார் சுந்தரர்.
ம்.
இறைவன்னு தெரிஞ்ச பிறகு பாடல் பாடும்போது எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு அவருக்கு தெரியாது. நீ தான் நான் பைத்தியம்னு திட்டினியே, அப்படியே பாடுன்னு இறைவன் கேட்கிறார் சிவபெருமான்.
ம்.
பித்தா பிறை சூடின்னு ஆரம்பிக்கிறார். அதை இவர் சொல்றார், தனக்கு பயன்படுத்திக்கிறார்.
ம். ம்.
பித்தன் தானே சொல்லிட்டு போட்டோம், அது இறைவனுடைய நாமம் தானே.
ஓ! ம்.
அப்போ கேட்டீங்க இல்லையா, பல பேர் வந்து எதிர்த்திருப்பாங்க, விமர்சனம் பண்ணியிருப்பாங்க.
ஆமா, ஆமா. ம்.
அவரை பற்றி கவலைப்படலை. அவர் அதை கடந்த நிலையில இருந்தார்.
ஓ! புரியுது, புரியுது.
அவர் காலம் தாண்டி யோசித்தவர்.
புரியுது, புரியுது.
அதனால சமகாலத்தில் அவருடைய சிந்தனைகள் புரியல. 10 வருடம் முன்னாடி யோசிச்சவர்.
ம். புரியுது.
ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே அப்படின்னு 1909ஆம் ஆண்டிலே எழுதுறாரு.
ஆனா நம்ம சுதந்திரம் அடைஞ்சது 47ல.
அவர் ஒரு தீர்க்கதரிசி.
ம். புரியுது, புரியுது. ம்.
அந்த மாதிரி நிறைய சொல்லலாம்.
புரியுது, புரியுது.
அவர் செல்லம்மா கிட்ட சொல்றார் ஒரு வாசகம், ரொம்ப உருக்கமான ஒரு வாசகம்.
ம்.
செல்லம்மா, இன்னைக்கு நாம சண்டை போடுறோம், நான் அவன் மேலே கோச்சிக்கிறேன், நீ என் மேலே எரிஞ்சு விழற, இருக்கட்டும்.
ம்.
இப்போ அந்த பாடல் ஒரு சம்பவம் என்ன நடக்குதுன்னா, அவர் வந்து தெரியும் எல்லாருக்கும், வீட்டில் அரிசி இருக்கும், அதுவே கஷ்டப்பட்டு அவங்க சேகரித்து வச்சுருப்பாங்க.
ம்.
இவர் அதை பற்றி கவலைப்படாமல் அதில் அப்படியே அள்ளி குருவிக்கு போட்டுருவார்.
புரியுது, புரியுது. ம்.
அது வந்து ஆனந்தமாக கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்கும். அதில் அவருக்கு ஒரு சந்தோஷம்.
ம்.
அவருக்கு வந்து கடன் பாக்கியெல்லாம் அவருக்கு தெரியாது.
புரியுது. ம்.
செல்லம்மாக்கு கோபம் வந்துடும், இந்த மாதிரி நடந்துக்கலாமா, நீங்கள் பொறுப்பு இல்லாமல் இருக்கீங்களே, நீங்கள் கட்டுரையை அனுப்பிச்சிருந்தானே பணம் வரும் அப்படின்னு அவங்க அழுவாங்க, கோச்சுக்குவாங்க.
ம். ம்.
இவர் பாடம் எடுப்பார். செல்லம்மா, குருவியை பார்த்தியா? எந்த குருவியாவது தலைவலின்னு உட்காந்து நீ பார்த்துருக்கியா? நாம 6 அறிவு நமக்கு உண்டுன்னு பெருசாக பெருமை அடிச்சுக்கிறோமே, அந்த குருவிக்கு 5 அறிவு தான். அந்த குருவி சோகமாக இருந்து நீ பார்த்துருக்கியா? அப்போ யார் புத்திசாலி, குருவியா மனுஷனா சொல்லு அப்படின்னு கேட்பார். அவர் என்ன நிலையில இருக்காரு?
புரியுது, புரியுது, புரியுது.
செல்லம்மாக்கு கோபம் வரும், உங்ககிட்ட பாடம் கேட்குற நிலைமையில நான் இல்லை.
ம்.
எப்படியோ எனக்கு பணம் வந்தாகணும், கட்டுரை அனுப்புறீங்களோ இல்லையோ என்ன பண்ணுவீங்களோ தெரியாது போங்கன்னு சொல்லிட்டு கோச்சிக்கிறாங்க. அவர் யோசிக்கிறார், ஏன் இதையே ஒரு பாட்டாக்கூடாது?
ம்.
விட்டு விடுதலை ஆகி நிற்பாய் இந்த சிட்டுக்குருவியைப் போலே.
ஓ!
அதே ஒரு பாடலாக மாத்துறாரு அந்த சம்பவத்தை.
ஓஹோ!
அப்புறம் அதை பாட்டு பாடி குழந்தைகளை ஆட வச்சு செல்லம்மாவையும் வந்து கன்வின்ஸ் பண்ணி மாற்றிட்டார்.
புரியுது, புரியுது, புரியுது. ம்.
அப்புறம் சொல்கிறார், கவலைப்படாத, இந்த பாட்டையே நான் பத்திரிக்கைக்கு அனுப்ப போகிறேன், பாட்டுக்கும் பணம் வரும், கட்டுரைக்கு மட்டும் பணம் வராதுலாம் நினச்சிக்காத.
ம். ம், ம்.
அதாவது என்ன ஒரு ஆச்சரியம்னா, குருவியோடைய வறுமையை இவர் போக்குறார், இவருடைய வறுமையை குருவிகள் போக்குது.
ம்.
ஒரு விதமாக சொல்கிறேன், குருவி பாட்டு மூலமாக சொல்கிறேன்.
புரியுது, புரியுது. இந்த குருவி பாட்டு மூலமா. அடடடா! ம்.
அப்புறம் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, இன்னைக்கு இந்த பாடல் பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், தமிழகம் இன்னும் கண் விழிக்கவில்லைங்கிறார்.
ம். அடடா! எவ்வளோ முக்கியமான வார்த்தை பாருங்க.
தமிழகம் இன்னும் கண் விழிக்கவில்லை.
ம்.
அப்படியே விழித்து கொண்டாலும் அது ஒரு குழந்தை நிலையில் இருக்கிறது.
ம்.
குழந்தை யாராவது கைப்பிடிச்சு தான் போகணும், குழந்தைக்கு எல்லாம் தெரியுமா?
ஆமா. அது சரி.
அந்த நிலையில இருக்கு தமிழ்நாடுங்கிறாரு.
ம்.
நாளைக்கு என் பாடல்களை எல்லோரும் பாடுவார்கள், நான் அதை பார்க்கறதுக்கு இருக்கேனோ இல்லையோ நீ இருப்பேங்கிறார்.
அடடடா! ம்.
ஸோ இப்படி வந்து ஒரு வாழ்க்கை சித்திரம் அவருடையது.
புரியுது.
அவரை வந்து நீங்கள் பார்ப்பனர், அவர் வந்து மகா காவி பாரதி, அவர் வந்து பெருசாக ஒன்றும் பெண்ணியத்துக்கும் ஜாதி எதிர்ப்புக்கும் செய்யலை அப்படின்னு சொன்னால் அது வந்து எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியல.
இப்ப seeman அவர்கள் வந்து பாரதியாரை பேசுறதன் மூலமா, பாரதியாரை உயர்த்தி பிடிக்கிறதன் மூலமா, பாரதிய கடும் விமர்சனத்துக்கு உட்படுத்திட்டாரு அப்படின்னு seeman மேல குற்றச்சாட்டு வைக்கலாமா?
குற்றச்சாட்டுன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஒரு நல்லது அவர் செஞ்சிருக்காரு. என்னன்னா, பாரதியார் பற்றின ஒரு பெரிய விழிப்புணர்வை, ஒரு என்ன சொல்கிறது, அவர் வந்து எப்பேற்பட்ட ஒரு ஆளுமைன்னு எல்லாரும் சிந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கியிருக்கார்.
உருவாக்கி கொடுத்துட்டாரு.
என்ன அந்த பிராமண கடப்பாறை அந்த மாதிரிலாம் பேசினதுனால எதிர் அணியினருக்கு ஒரு வாய்ப்பு வழங்கின மாதிரி ஆயிடுச்சு.
புரியுது.
அவரை வந்து கொச்சைப்படுத்துறதுக்கு. அதை நானும் எதிர்பார்க்கல. அவங்க காலங்காலமாக அவர் வந்து ஒரு ஹிந்துத்துவவாதின்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வரம்பு மீறி அவரை விமர்சனம் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஆனாலும் இதெல்லாம் நடந்தாலும் அவரை நீங்கள் வந்து அடக்கி வைக்க முடியாது இல்லையா பாரதியாரை.
அது முடியாது.
அவர் இன்னும் இதனால அவர் இன்னும்
பாரதியாரையும் அடக்கி வைக்க முடியாது. பாரதியை புகழ்ந்து பேசுற சீமானையும் அடக்கி வைக்க முடியாது.
அவர் வளர்வார்னு தான் சொல்ல முடியும். அவரை பற்றி இன்னும் நிறைய பேர் தெரிஞ்சுப்பாங்க, புரிஞ்சுப்பாங்க.
புரியுது, புரியுது.
வாழ்ந்த காலத்தில் அப்படி நடக்கலை. இறந்த பிறகு அவருக்கு என்ன சொல்வது, வேற மாதிரியான ஒரு ஆளுமையாக ஒரு அவர் வந்து ஒரு மனிதர் என்பதை தாண்டி ஒரு மிகப்பெரிய சக்தியா மாறியிருக்காரு இப்போ.
புரியுது, புரியுது,
அதற்கான ஒரு வாய்ப்பு ஆயிடுச்சு.
புரியுது. நீங்கள் வந்து திரைத்துறையில் வந்து பாடல்கள் எழுதுகிற ஒரு ஆளாக இருக்கிறீங்க.
ஆமா.
இப்போ நான் அதை வந்து இயல்பூக்கமாக பாரதியாரினுடைய அந்த ஜெனட்டிக்கில் நீங்கள் வந்ததுனால, அது நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டியும் இயல்பாகவே உங்களுக்கு அது அமைஞ்சிட்டது மாதிரி நான் வந்து பார்க்குறேன் உங்களை. திரைப்படத்துறையில் பாரதியாருடைய பாடல்களை பயன்படுத்துகிறாங்க.
ம்.
அதெல்லாம் பார்க்குற போது நீ எப்படி என்ன நினைப்பீங்க நீங்கள்? இப்போ உதாரணத்துக்கு இப்போ நிற்பதுவே நடப்பதுவே, நின்னை சரணடைந்தேன், ஆசை முகம் மறந்து போச்சு, இப்படிலாம் வந்து பாரதியாரோட பாடல்களை திரைப்படங்களில் பயன்படுத்துகிற போது என்ன நினைப்பீங்க?
ம். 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 ஆமா. ஆமா. ஆமா, ஆமா. இல்ல, அது வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று தானே.
100க்கும் மேற்பட்ட பாடல்கள் பாடப்பட்டிருக்கு.
ஒரு முக்கியமான செய்தி, அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, உங்க மூலமா நான் சொல்றேன். 1949 அப்ப நம்ம சென்னை மாகாணம் அப்படிதான் இருந்தது, தமிழ்நாடு அப்ப பிரியல.
ம். ம்.
அந்த சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர் மதிப்புக்குரிய திரு ஓ.பி. ராமசாமி ரெட்டியார் அவர்கள், பெரிய ஒரு ஆளுமை.
ராமசாமி ரெட்டியார் அவர்கள். ம்.
அவர் வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிடுறார் சட்டமன்றத்தில். இனி பாரதியாருடைய படைப்புகள் அனைத்தும் நாட்டுடைமை ஆக்கப்படும் அப்படின்னு.
ம். அடாடா.
வரலாற்று ஆய்வாளர் திரு ஆ.ரா. வெங்கடாஜலபதி, முக்கியமான பாரதி ஆய்வாளர், வஉசி ஆய்வாளர், போன வருடம் கூட சாகித்ய அகாடமி விருது வாங்கினவர்.
ம். சரி.
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்திலேயே ஒரு கவிஞனுடைய படைப்புகள் நாட்டுடைமை ஆக்கப்படுவது பாரதியிடமிருந்து தான் தொடங்குகிறது.
இதுதான் முதல் முறை. ஓ!
உலகத்திலேயே முதல் முறை ஒரு கவிஞனுக்குங்கிறார்.
அடடா. சிறப்பு, சிறப்பு.
அதனால என்ன ஆயிடுச்சு, அவர் வந்து ஒரு பொது சொத்தாயிட்டார்.
ம். சரிதான்.
அவருடைய படைப்புகளை, பாடல்களை, கதைகளை பயன்படுத்திக்கலாம்.
யார் வேணாலும் பயன்படுத்தலாம். ஓ! சரிதான்.
அதனால என்ன ஆயிடுச்சு, ஒவ்வொரு வீட்டுக்கும் பாரதியார் போனார், புத்தகமா போயிட்டார்.
ம்.
அவருடைய பாடல்களை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க.
புரியுது.
அவருடைய பாடல்கள் எப்படி நாட்டுடைமை ஆச்சுங்கிற கதை அவர் தனி சுவாரஸ்யமான கதை, ஒரு படமாவே எடுக்கலாம்.
புரியுது, புரியுது.
வெங்கடாச்சலபதி அவர்களே ஒரு நூலா அதை எழுதியிருக்கார்.
ஓஹோ!
எப்படின்னா, அவருடைய பாடல்களை வாங்கறதுக்கு போட்டி போட்டிருக்காங்க.
ஆ.
உயிரோட இருந்த போது மதிக்கல, இறந்த பிற்பாடு அவருடைய பாடல்களுக்கான அந்த உரிமம் இருக்கு இல்லையா, அது நிறைய பேர்கிட்ட கைமாறி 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 கடைசியில ஏவிஎம் இருக்கார் இல்லையா, ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார், அவர் வாங்கியிருக்கார்.
சரி. ஆமா. மெய்யப்ப செட்டியார். ம்.
அதை அவர் வாங்கி ரொம்ப நாள் வச்சிருந்தார்.
அட! ம். ம்.
அவருக்கு வந்து என்னன்னா, அதோடைய மதிப்பு அவருக்கு தெரிஞ்சிருந்தது.
ம்.
தன்னுடைய படங்கள்ல இவருடைய பாடல்களை நம்ம பயன்படுத்தலாமே, அது பரவலாக கொண்டு போய் சேர்க்குமே நம்ம படங்களை, பாரதியார் பாடலும் பரவலாகுமேன்னு அவர் நினச்சி அந்த 1942ன்னு நினைக்கிறேன், நாம் இருவர்னு ஒரு படம் இருக்கிற காலகட்டத்திலேயே
ம். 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 செல்லம்மாள் இருக்கிற காலகட்டத்திலேயே. ம்.
ஆடுவோமே பள்ளு பாடுவோமே பாடலை வந்து பயன்படுத்தினார். அவருடைய நிறுவனம் தயாரித்த படத்தில் பயன்படுத்தினார்.
சரி.
ஆனால் அதே சமயத்தில் ஒரு எதிர்ப்பு குரலும் வந்தது.
ஆ.
பாரதியாரை வந்து ஒருத்தர் மட்டும் இப்படி சொந்தம் கொண்டாடலாமா?
அடடடடா! ஆ.
அவருடைய படைப்புகள் எல்லாருக்குமானது, நாட்டுக்கே சொந்தம், அதை ஒருத்தர் மட்டும் எப்படி வச்சிருக்கலான்னு ஒரு பெரிய ஒரு போராட்டமே வெடிச்சது.
ம். சரி.
ஒரு எழுத்தாளர் படையே அதற்கு பின்னாடி இருந்தாங்க. வ. ராமசாமி ஐயங்கார், கூப்பா ராஜகோபாலன், வள்ளிக்கண்ணன், இந்த மாதிரி நிறைய பேர்.
ம். ம். ம்.
அப்புறம் பலதரப்பட்ட முயற்சிகளுக்கு பிறகு ஏவிஎம் அவர்கள் ஒத்துக்கிட்டார்.
ம்.
நான் வந்து அந்த உரிமத்தை அரசாங்கத்துக்கிட்டே கொடுத்துடுறேன்
அடடா! ஆ, ஆ, ஆ.
அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்குறாரு. எங்கள் குடும்பத்துக்கெல்லாம் அப்போ தொகையெல்லாம் கொடுத்தாங்க.
ம்.
அதற்கப்புறம் தான் ஓபிஆர் அவர்கள் இதை அறிவிக்கிறார்.
புரியுது, புரியுது.
அப்போ இது இன்னும் பரவலாகி நிறைய திரைப்படங்களில் தொடர்ச்சியாக அவருடைய பாடல்கள் வந்தது.
வர ஆரம்பிச்சுது.
நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க.
ம்.
வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு பாடல்கள் இது வரைக்கும் வந்துட்டு இருக்கு.
ஆமா. ம். வந்துகிட்டு இருக்கு. ஆமா, ஆமா.
ஆமாம், அவருடைய கவிதை வரிகள் வந்து திரைப்பட டைட்டில்களாக வருது இல்லையா?
ஆமாமா, ஆமா.
இதுதான் முக்கியமான ஒரு காரணம். அதனால வந்து அது படங்களில் பயன்படுத்தினா நாம தாராளமாக வரவேற்கலாம்.
புரியுது, புரியுது. நீங்க மகிழ்ச்சியா அத வந்து வரவேற்பீங்க.
ஆமாம் ஆமாம், தவறில்லை.
உங்களுடைய திரைப்பயணம் எப்படி இருக்கு?
இது வரைக்கும் நன்றாகத்தான் இருக்குது.
சரி.
2011ஆம் ஆண்டு தான் நான் திரைத்துறைக்குள்ளே வந்தேன்.
சரி.
மங்காத்தா அப்படிங்கிற திரைப்படம் தான் நான் பணியாற்றிய முதல் திரைப்படம்.
அஜித் அவர்களோட படம்.
ஆமாம், அதில் வந்து ஒரு காதல் பாடல், கண்ணாடி நீ கஞ்சாடை நான் என் வீடு நீ உன் ஜன்னல் நான் அப்படிங்கிற பாடல் தான் என்னுடைய முதல் பாடல்.
ம். ம். சரி.
அதற்கு பிறகு பிரபலமான பாடல், ஹிட் பாடல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பியார் பிரேமா காதல் அப்படின்னு ஒரு படம் வந்தது.
யுவன் சங்கர் ராஜாவோட தயாரிப்புல வந்த படம்.
சரி, சரியான ஒரு இது விஷயம், கரெக்ட்.
ம். ம்.
அதில் ஒரு பாடல், ஹே பெண்ணே என் நெஞ்சில் சாய்ந்து சாய்க்கிறாய், நீ அருகில் புரியாத மாயம் செய்கிறாய்ன்னு ஒரு பாடல் ஒரு பெரிய ஹிட் பாடலாக அமைஞ்சது.
ம்.
அவர் கொடுத்த பிரேக்கு தான்.
ம்.
என்றைக்குமே வெங்கட் பிரபு சார், யுவன் சங்கர் சாருக்கு வந்து நான் பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன்.
ம். ம். புரியுது.
அப்புறம் வந்து இன்னொரு பிரபலமான பாடல் சொல்லணும் அப்படின்னா, ஓமன பெண்ணேன்னு ஒரு திரைப்படம் வந்தது.
ம்.
அதில் வந்து நீ எனதருகினில் நீ இதைவிட ஒரு கவிதை கிடையாதே அப்படின்னு ஒரு பாடல்.
சரி.
இதெல்லாம் வந்து நான் எழுதின ஒரு 30 பாடல்கள் கிட்ட எழுதியிருப்பேன். அதில் பிரபலமான பாடல்கள்.
புரியுது, புரியுது.
இந்த கடைசியாக சொன்ன பாடல் இந்த இன்ஸ்டாகிராம் இருக்கு இல்லையா, அதில் ரொம்ப தாமதமாக அது வந்து ஒரு நல்ல பாடலாக மாறிச்சு.
ஆமா.
படம் வெளியான புதுசில் அது அவ்வளோவா பேசப்படலை.
மாறிச்சு. ம். சரி.
திரைப்பயணம் அப்படி போயிட்டுருக்கு. அதை தவிர தனிநபர் பாடல்கள், சுயாதீன பாடல்கள் இருக்கு இல்லையா, அதுவும் நான் பண்ணிகிட்ருக்கேன் எல்லா தளங்கள்லையும்.
ம். ம்.
ஒரு பக்கம் சினிமா கவிதைகளும் எழுதியிருக்கேன்.
கவிதைகளும் எழுதிட்டு இருக்கீங்க.
2 கவிதை தொகுப்புகள் வெளியிட்டிருக்கேன்.
சரி.
வானமே உன் எல்லை என்ன, அதற்கு கவிஞர் வாலி ஐயா தான் அணிந்துரையெல்லாம் எழுதி கொடுத்தாரு.
சிறப்பு.
மாமகள் போற்றுதுன்னு இன்னொரு கவிதை நூல்னு மாமகள் மாமகள் போற்றுதும் அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்பு எழுதியிருக்கேன்.
மாமழை போற்றுதும். மாமகள் போற்றுதும். ம். ம்.
அப்புறம் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி பாரதியார் கவிதைகளுக்கான உரை தொடங்கியிருக்கேன். சுதேச கீதங்கள் பகுதி 1, அவருடைய புதிய ஆத்திச்சூடி, அதற்கான உரையும் எழுதியிருக்கேன்.
தொடங்கியிருக்கீங்க. ம். ம். சரிங்க.
சக்திதாசன் அப்படிங்கிற ஒரு ஆவணப்படம், பாரதியாரை பற்றின ஒரு ஆவணப்படம், அதற்கு வசனம், ஆராய்ச்சி உதவி எல்லாம் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
அது வந்து யூடியூப்லேயே இருக்குது, நீங்கள் பார்க்கலாம்.
சரிதான்.
அது வந்து பாரதியாருடைய ஆன்மீகத்தை பேசுகின்ற ஒரு படைப்பு.
சரிதான், சரிதான். சரிதான், சரிதான், சரி.
அது யாருக்குமே தெரியாது. இன்னொரு பிம்பம் தமிழ்நாட்டில் என்ன இருக்குது பாரதியார் பற்றினா, அவர் வந்து ஒரு விடுதலை போராட்ட வீரர், ஒரு தேசிய கவிஞர், பத்திரிகையாளர், அவ்வளோதான்.
ம். ஆமா.
அதை தாண்டி யாருக்குமே எதுவும் தெரியல. அவர் வந்து ஒரு போராளி, எல்லாம் சரி.
ம்.
ஆனால் அவருக்கு நிறைய முகங்கள் இருக்குது.
ம். ம்.
அதில் ஒரு முகம் அவருடைய அந்த ஆன்மீகம், அதை பேசுகின்ற ஒரு டாக்கு ட்ராமா அப்படின்னு அதை சொல்லலாம்.
ஆன்மீக முகம். படம்.
ஒரு வறண்ட ஒரு ஆவணப்படமாக இல்லாமல் கொஞ்சம் அதில் மசாலாவும் சேர்த்துருக்கோம்.
புரியுது, புரியுது. ம். புரியுது, புரியுது.
சண்டை காட்சி மட்டும்தான் இல்லை, பாடல் காட்சி இருக்குது, வசனங்கள்லாம் இருக்குது.
<laughs> சக்திதாசன்.
சக்திதாசன் அது வந்து பாரதியாருடைய புனைப்பெயர்களில் ஒன்று.
சரி. ஓ! Right, right, right. ரொம்ப மகிழ்ச்சி தோழர்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
ஆமா. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய cholan sol veechu அரங்கத்துக்கு வந்து பாரதியார் அவர்கள் குறித்த அந்த அரிய பல தகவல்கள் எல்லாம் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நான் உங்களோடு தொடர்ந்து பாரதியார் குறித்து விவாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக.
இந்த அளவில் இந்த சந்திப்பை நம்ம வந்து நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம்.
cholan sol veechu வலையொலிக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்கியமைக்காக என்னுடைய நெஞ்சு நிறைந்த நன்றி.